வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா fish cutting skill, அதாவது மீன் வெட்டுதலை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து குளத்து மீன். இந்த மீன் பேர் பார்த்திங்கன்னா பாறை மீனும்பாங்க. அதாவது கடல் பாறை இல்லை, குளத்து பாறை. அருமையாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா முள், அந்த நடுமுள் மட்டும்தான் இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் தைரியமாக வாங்கி கொடுக்கலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க எப்படி வெட்டுறாங்கன்னு இப்போ உங்களுக்கு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்குது. நெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேப் கலரில் வரும். இது வந்து குளத்துப்பாறை. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. குழந்தைகளுக்கும் தரலாம். மீன் பிடிக்கிற தடை காலம் வரும்லுங்க, அது இந்த மாதங்களா இன்னும் நாள் இருக்குதுங்களா?
மீன் டைம் காலங்க.
மீன் தடை
அதெல்லாம் வந்து 10 15 நாளுக்கு மேலே ஆச்சு.
15 நாள் ஆயிடுச்சுங்களா?
அது கடல் மீன் தாங்க.
கடல் மீனுங்க.
இது விலை அதிகம்.
அப்புறம் அது நிதானாவே இது ஆட்டோமேட்டிக் நிதாயிருது இல்லைங்க.
ஆமாம்,
அப்படியே ரவுண்டு பீஸ் வர மாதிரி போட்டுருங்க.
ரவுண்ட் பீஸ் அது ரொம்ப பெருசாக வருங்கண்ணா, பரவாயில்லைங்களா?
ரவுண்டு பீஸ் வர மாதிரி. சரி, உங்களுக்கு எப்படி கரெக்ட் பண்ணி வெட்டணுமோ வெட்டிக்கிங்களே.
இந்த பீஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா குறுக்க வெட்டிடணும் சார்.
சரிங்க.
கம்மியாக இருந்தால் போதும்னா ரவுண்ட் பீஸ் போட்டுடலாம்.
சரி, அப்போ குறுக்கையே வெட்டிடுங்களே.
தலை ரெண்டாக பொளந்து ஓட்டுருங்க போய், ரெண்டாக பொளந்து ஓட்டுருங்க.
ரெண்டா போட்டு.